அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் உங்களை நான் நேரடியாக காசாவுக்குள்ளே அழைச்சிட்டு போகலான் இருக்கேன். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள், அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியும் அங்கே என்ன இருக்குன்றதை, அங்கே என்ன தாக்குதல் நிகழ்கிறதுன்றதை நம்ம நேரடியாக அங்கிருந்து பார்த்த மாதிரி ஒரு சில வீடியோ பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஒன்று ஏன்னா இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு முடிவு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி எமினி ஹவுதிகள் வந்து நாங்கள் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல், இப்போ இரண்டு போர்க்கப்பல் இருக்குது, அந்த இரண்டு போர்க்கப்பல் மீதும் நாங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்தி கொண்டே இருக்கிறோம். நிச்சயம் அவங்க இழப்புகளை சந்திக்கிறாங்க, சந்திச்சிட்டாங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால் அந்த செங்கடல் பகுதி, அங்கேருந்து நேராக செங்கடல் பகுதிக்கு போக போகிறோம் நம்ம. அங்கே ஒரு பெரிய விஷயத்தை கிளைம் பண்ணியிருக்காங்க. அங்கே முடிச்சுட்டு தான் நம்ம உக்ரைன் கிட்ட போக போகிறோம். ஏன்னா பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் அமெரிக்கா தரப்பில் பாசிட்டிவாக இருக்காங்க. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, ஃபைனலாக இந்தியா வந்து BRICS கூட்டமைப்புக்கு ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லையா? ஏன்னா ஜெய்சங்கர் அவர்கள் திடீர்னு நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு BRICS கூட்டமைப்புக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட ஒரு தொடக்க புள்ளியாக அந்த வீடியோ பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். நம்ம போகலாமா? காசாவுக்கு போகிறதுக்கு தயாராக நீங்கள் வாங்க போகலாம். வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஏன் நான் உங்களை காசாவுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னா, ஒரு நாலு மணி நேர மீட்டிங், நாலு மணி நேரம் மினிஸ்டர் லெவல் மீட்டிங் அங்கே இஸ்ரேலுக்குள்ளே நடக்குது. அந்த மினிஸ்டர் லெவல் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் காசாவுக்குள்ளார எந்த அளவுக்கு ப்ரெஷரை கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தாக்குதலை கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அனெக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கூடிய விரைவில் தனது முழு தாக்குதலையும் முழு பலத்தையும் நீங்கள் ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு ஒப்ப ஒரு ஒப்பந்தம் இல்லை, ஒரு உத்தரவு, அது எல்லாமே ஒப்புதலும் கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவருக்கு எதிரான போராட்டங்கள் நடந்தது. எல்லா விஷயத்தையும் நம்ம Ravikumar RK சேனலில் நான் பார்த்தேன். நான் ஒரு பக்கம் உங்களுக்கு வரைபடம் காட்டும் போது இன்னொரு பக்கம் நான் உங்களுக்கு தாக்குதலையும் அங்கே நடந்த தாக்குதல் பதிவுகளும் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ப்ளஸ் வந்து இஸ்ரேல் இராணுவம் அங்கே உள்ளே போகிற வீடியோ பதிவும் உங்களுக்கு மாறி மாறி அடுத்து நான் உங்களுக்கு வரிசையாக உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நீங்கள் அங்கே பாருங்கள். நீங்கள் ஒன்று என்னென்னா, வரைபடத்தில் மூன்று இடத்த ஷிஃப்ட் பண்ண வைக்கிறாங்க. அந்த காசா சிட்டியிலிருந்து இந்த பக்கம் வர சொல்கிறாங்க, ராஃபா பகுதியிலிருந்து கான்யூனிஸை தாண்டி அந்த பக்கம் போக சொல்கிறாங்க. இந்த சிவப்பு கலர் தாக்குதல்லாம் இருக்குல்ல, இந்த இடத்தை எல்லாம் தாண்டி மற்ற இடத்துல அங்கே இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக ஷிஃப்ட் பண்ணுங்க, அதாவது அந்த பக்கம் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. சரி, இதுவரை நடந்த தாக்குதலில் எவ்வளோ பேர்? ஐம்பதாயிரம் மக்களுக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. அது கிராஸ் ஆயிடுச்சு. குறிப்பாக மார்ச் பதினெட்டாம் தேதி இருந்து இப்போ இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதலில் அறுநூற்றி எழுபத்தி மூணு பேர் பக்கம் இறந்ததாக சொல்கிறாங்க. Northern Gaza, Gaza City, Deir el Balah, அப்புறம் வந்து கான் யூனிஸ் சாரி கான் யூனிஸ், அல்மவசி, ராஃபா, இந்த பகுதியெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஜனவரி பத்தொம்போதுலேருந்து மார்ச் பதினேழுக்குள்ளார அந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட் இருந்தது இல்லையா, அதுக்குள்ளார நடத்தப்பட்ட தாக்குதலையும் நூற்றி எழுபது பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ இழப்புகள் அப்படின்னும் போதும் இறப்புகள் அப்படின்ற போதும் மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்கான பதிவுகள் பார்க்கும்போது நமக்கு கிளாரிட்டியாக தெரியுது. அடுத்தடுத்த மக்களை வந்து உடனடியாக வெளியே சொல்கிறதுனால மக்கள் வந்து அவசர அவசரமாக இருக்கிற உடைமைகளை எடுத்துக்கொண்டு ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதியில் உடனடியாக வெளியேறாங்க. சரி, எதை பேஸ் பண்ணி இவங்க பகுதிகளை சீக்கிரம் சீக்கிரமாக வெளியேற வைக்கிறாங்கன்னா, எந்த பகுதியிலிருந்து ராக்கெட் ஏவுகிறாங்களோ அந்த பகுதியை டார்கெட் வைக்கிறாங்க இஸ்ரேல். இப்போ ஒரு பகுதியிலேருந்து திடீர்னு இஸ்ரேலை நோக்கி ஒரு ராக்கெட் ஏவுனாங்கன்னா, எம் நைன்டி ராக்கெட் ஏவுனாங்கன்னா உடனே அந்த பகுதியை கிளியர் பண்ண வைக்கிறாங்க. அப்படியே அந்த பகுதியை தாக்கல் நடத்துகிறாங்க. ஸோ தொடர்ந்து அட்வான்ஸ் பொசிஷனில் இருங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்டஸ் அவர்கள் உத்தரவு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதனால் மக்கள் வந்து ஒரு நிலையான இடம் கிடையாது. இப்போது நிலைமைக்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கான நிலையான இடங்களோ இருப்பிடங்களோனா கிடையாது. ஒரு பகுதியை திடீர்னு இன்னொரு பகுதிக்கு போக சொல்லுவாங்க, இந்த பகுதி தாக்கல் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அங்கிருந்து மற்ற பகுதிக்கு வந்து மாற்ற சொல்லுவாங்க. இன்னைக்கு தான் என்ன ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ காசாவில் இருக்கக்கூடிய மக்களே தேர்ட் கண்ட்ரிக்கு ஏதாவது நீங்கள் போகணும்னு வாலண்டியராக விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறோம், நீங்கள் வெளியே கிளம்பலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ராஃபானுடைய எல்லை பகுதியில் கொஞ்சம் பேரிகேட் மாதிரிலாம் வந்து போட்டாங்க. அது இல்லாமல் ஒரு சில நாடுகள், குறிப்பாக எகிப்து அக்செப்ட் பண்ணல, மற்ற நாடுகள் அக்செப்ட் பண்ணல. இப்போ எந்த நாடுகள் உங்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ நீங்கள் அந்த நாட்டுக்கு வந்து கிளம்பலான்ற உத்தரவு நீ எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறாங்களா அப்படின்றதான் இன்னொரு கேள்விக்குறி. ஏன்னா இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஹமாஸையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் விங் இருக்கு இல்லையா, அதாவது அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, அரசியல் கட்சிகளோட தலைவரும் காசாவுக்குள்ளார அடுத்தடுத்த தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில சொல்லப்பட்ட பதிவு, அந்த பதிவுல பொலிட்டிக்கல் பிரிவு ஷலாஹல் பராட்வில் அவர்களை கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தரப்புலையும் சரி ஷின்பெட் தரப்புலையும் சரி அவங்க ஹமாஸ் தரப்புல உறுதி செய்யலைன்னாலும் அந்த உடல்களை வைத்து ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த இறப்புமே. ஸோ அந்த இறப்பெல்லாம் தாண்டி மக்கள் சாறை சாறையாக ஒரு பகுதியை விட்டு இன்னொரு பகுதியை சென்று கொண்டு தான் இருக்கிறாங்க. இது காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி. இப்போ நம்ம அங்கிருந்து நேராக செங்கடல் பகுதிக்கு போகலாம். காரணம் என்னவென்றால் எமினி அவதிகள் ரொம்ப கிளாரிட்டியாக இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஒரு பக்கம் பாருங்கள் நீங்கள். ஆனால் இன்னொரு பக்கம் தாக்கல் நடத்தப்பட்ட வரைபடத்தையும் உங்ககிட்ட சைடில் நான் அட்டாச் பண்ணிடுறேன். நான் போர்க்கப்பல் விரைந்து கொண்டிருக்கிறது. அந்த வீடியோ பதிவுமே நான் ஆர்கே சேனலையும் போட்டேன், இதுலையும் நான் உங்களுக்கு போட விரும்புகிறேன். அந்த பதிவும் நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நான் இதில் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பென்குரியன் விமான நிலையம் இருக்கு இல்லையா, பென்குரியன் விமான நிலையம் ஜாஃபா ரீஜியன், இதை வந்து பாலஸ்தீன் டூ ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். டார்கெட் வந்து ரொம்ப கிளியராக அச்சீவ் பண்ணிட்டோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, ரொம்ப கிளியராக அச்சீவ் பண்ணிட்டோன்றாங்க.
அதே மாதிரி கீழே இங்கே செங்கடல் பகுதியில் அமெரிக்காவுடைய போர் கப்பல் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ தொடர்ந்து எங்கள் கடவுள் எங்களுக்கு துணை இருக்கிறார், நாங்கள் இந்த தாக்குதல் எல்லாம் முறியடிப்போம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க எமினி ஹவுதிகள் சார்பாக. இப்போ நம்ம உங்கள் வரைபடத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக நான் விளக்கணும்னு விரும்புகிறேன் நான். இரண்டு போர்க்கப்பல்கள், ஒன்று கீழே பாருங்கள், இந்த கல்ஃப் ஆஃப் ஏடனுக்கு மேலே டிஜிபோட்டிக்கு பக்கத்தில் யூஎஸ்எஸ் கார்ல் வின்சன் ஏர்கிராஃப்ட் வந்து டெஸ்ட்ராயர் இந்த பக்கம் வந்துட்டுருக்கு. இதுதான் அணு ஆயுதத்தை சுமந்து செல்லக்கூடிய போர்க்கப்பல் இங்கே ஒன்று வந்துட்டுருக்கு சப்போர்ட்டிவாக. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா U S S Harry Truman aircraft carrier. ஆனால் அதை நோக்கி பாருங்கள், ட்ரோன் வந்திருக்கு. அந்த ட்ரோனு அந்த கிளம்புன இடத்துக்கு முன்னாடியே நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்கிறாங்க. எங்கள் பக்கம் நெருங்கலை, ஆனால் சாறை சாறையாக தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறதுன்றாங்க. ஸோ நம்ம இதில் நான்கு தாக்குதலை பார்த்தோம் அப்படின்னா சனாவுக்குள்ளார ஒன்று இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சனாவில் சர்வதேச விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்குதல். இந்த பக்கம் வந்து வெப்பன் டெபாசிட் மரீப் அப்படின்ற பகுதியில் ஆயுத குடோன்கள் அடிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல அந்த கடற்பகுதி ஹல் அவுதிதா பகுதியிலும் கடல் குறிப்பாக குண்டுகளுடைய கிடங்குகள் இருந்து அழிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்புறம் மேலே ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க, அதுக்கான பதிவுகள் கிடைச்சிருக்கு. சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அதே சமயத்தில் ஏமன்ல இருந்து இவங்க பென்குரியன் விமான நிலையத்தில் அனுப்பப்பட்டாங்கல்ல, அது யூஎஸ்எஸ் நேவி கப்பல் ட்ரூமன் கப்பல் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, சவுதியினுடைய வான்வெளியிலே தாக்கல் நடத்தி அங்கேயே முறியடிச்சிட்டாங்க. அதாவது அந்த இடத்துக்கு கூட போய் ரீச் ஆகல, சவுதியிலே சுட்டு வீழ்த்திட்டேன்றாங்க. ஆனால் எமினி ஹவுதிகள் என்ன சொல்றாங்கன்னா அது டார்கெட் ஹே அச்சு ஹே அப்படின்னாங்க. பட் இது நஹி ஹே, சவுதி அரேபியா சவுதி அரேபியா ஹே சுட்டு வீழ்த்திட்டேன் ஹே அப்படின்னு இவங்க தரப்புல சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல ஆல்மோஸ்ட் இங்க முடிச்சிட்டாங்கன்னா காலையில் வந்த தகவலும் அதுதான் வந்தது. ஆனால் எமினி ஹவுதிகள் ரொம்ப ஷார்ப்பாக்குறாங்க. சரி, செங்கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் பேசிக்கானா, ப்ரெஷர் வந்து எமினி ஹவுதிகளுக்கு மிகப்பெரிய அளவு கொடுக்குறாங்க. இதுக்கு முன்பு இருந்ததும் இப்போ இருந்தது வித்தியாசங்கள் நிறையாக இருக்கிறது. ஒரு நாள் தாக்கல் நடத்திட்டு கம்முன்னு போயிடுவாங்க அமெரிக்கா. பட் இப்போ ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக எமினி ஹவுதிகளை டம்மி பண்ணுன்ற எய்மில் ரொம்ப ப்ளஷராக இருக்காங்க அமெரிக்கா தரப்பில். ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. எமினி ஹவுதிகள் தரப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சரி, அமெரிக்கா இங்கே மட்டுமா அப்படின்னா சோமாலியா பக்கத்துலேயும் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க சைடு கேப்பில். ஏன்னா ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் அமெரிக்கா சோமாலியா லேண்டை தனி நாடுக்கான கோரிக்கை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எத்தோப்பியா வந்து சோமாலியா லேண்டுக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. சோமாலியா லேண்டில் ஒரு துறைமுகத்துக்கான ஒப்புதலையும் அமெரிக்காவுக்கு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல துறைமுகம் அமைப்பது அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து மார்ச் இருபத்தி ரெண்டுக்குள்ளார அந்த சிவப்பு கலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சோமாலியாவுக்குள்ளார அங்கே செங்கடல் பகுதியிலிருந்து அந்த சிவப்பு கலர், சிவப்புன்ற பாருங்க, நீல கலர், நீல கலர் எல்லாமே வந்து அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. எங்கே சோமாலியாவுக்குள்ளார. நார்மலாக சோமாலியாவுக்குள்ளாரே மூன்று பிரிவு இருக்குது. பச்சை கலர் பார்த்தோன்னா எத்தோப்பியா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், சிவப்பு கலர் வந்து டெரிட்டரி ஹல் சகாப் அப்படின்ற ஒரு குரூப் இருக்குது. அப்புறம் இன்னொரு குரூப்பு ஜுபாலியான் டிராவனிஸ் குரூப்னு சொல்லிட்டு மூன்று பிரிவுகள் இருக்குது. அங்கே சொ சொமாலியாலாண்டுக்கு ஆதரவாக இவங்க தாக்கல் நடத்துகிறாங்க. சரி, சொமாலியாவுக்கு ஆதரவாக யார் களம் இறங்கியிருக்காங்கன்னா துருக்கி. துருக்கியினுடைய விமான சேவையும் பாருங்கள், தொடர்ந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து கடந்த இரண்டு வாரமாக A four hundred M cargo plane வந்து துருக்கியிலிருந்து மாங்டூஸ், அதாவது சோமாலியாவுக்கு தொடர்ந்து வந்திருக்கு. லாஸ்ட்டு வாரம் மட்டும் கிட்டத்தட்ட எட்டு விமானங்கள் வந்து இறங்கியிருக்கிறது. எல்லாமே அதிநவீன ட்ரோனும் மற்ற வந்து கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இங்கே, அதாவது செங்கடல் பகுதின்றனால நான் இதையும் நான் சேர்த்து விளக்க விரும்பினேன், வேற ஒன்றும் இல்லை. சோமாலியாவுக்கு துருக்கி உதவுறாங்க, சோமாலியா லேண்டுக்கு அமெரிக்கா நேரடியாக உதவி அவங்களுக்கு இணை இணையான ஒரு தாக்கல் நிகழ்த்துறாங்க. அப்போ அந்த இந்த இடத்துல நேட்டோ நாடுகள் ஒன்றாக இணைகின்ற நேட்டோ நாடுகள் இருவேறு பிரிவுகளாக இருவேறு நாடுகளுக்கு ஆதரவு கொடுத்து தாக்கல் நடத்த நடத்துகிறார்கள் Your Honour. Please note this point Your Honour. அதுதான் உங்ககிட்ட நான் சொல்ல வந்தேன் நான். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள், நிகழ்வுகள். லெபனானில் தாக்குதல் குறையில, சிரியா மீதும் தாக்குதல் குறையில. இது எல்லாத்தையும் தாண்டி காசாவுக்குள்ளார முன்பு இருந்ததை விட ப்ரெஷர் அதிகமாகுது. இறப்புகள் அப்படின்றத வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப பெரிய அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். சரி, இப்போ நம்ம உக்ரைனுக்குள்ளே போயிடலாம். அதாவது காலம் காலச்சக்கரம் வந்து சுழலும், ரொம்ப வேகமாக சுழலும். இன்றைய எதிரிகள் நாளைய நண்பர்களாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம நிறைய அரசியல் களத்தில் பார்க்குறோம். அரசியல் களத்தில் இன்றைக்கி ஹச்சா பொச்சா ஹோச்சான்னு எதிரி எதிரியாக இருப்பாங்க. பார்த்தா திடீர்னு நாளைக்கு கை கொடுத்துட்டு எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா சே ஒன்றா ஜாயின் பண்ணுவாங்கல்ல. இது வந்து உலக அரசியலுக்கும் பொருந்தும். நான் எதற்காக எவ்வளோ வசனம் பேசுகிறேன்னா, இந்த பதிவு உங்களுக்காக. இந்த பதிவு எப்போ வெளியிட்டது? பதிமூணு மே ரெண்டாயிரத்தி பதினாலில். அப்போ உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா இந்த யுத்தத்தை வந்து ரஷ்யாவுக்கு எதிராக ட்ராக் பண்ணி கொண்டு போகிறாங்க, எங்களை வந்து தூண்டி விடுறாங்க. குறிப்பாக நியோநாசிகள், ரிஜிம் ஆஃப் நியோநாசிகளை ஜெர்மனியோட இணைந்து, ஜெர்மனி வந்து நியோநாசிகள் இருக்காங்க, அவங்க உக்ரைனுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு படையை உருவாக்கி அமே ரஷ்யாவுக்கு எதிராக திட்டம் தீட்டிட்டு இருக்காங்கன்னு அன்றைய உக்ரைன் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாலில். ஆக்சுவலாக இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக போரிடுறதுல நியோநாசிகளோட குரூப் மிகப்பெரிய ஒரு குரூப். அவங்கள ப்ரைட் பண்ணி ரஷ்யா அவங்கள அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதுல, உக்ரைன் ஆயுதங்கள் கொடுக்குறது இன்னொரு பக்கம். ஆனால் இன்னைக்கு பாருங்க, அதுதான் ஜியோ பாலிடிக்ஸ். எந்த உக்ரைன் வந்து நியோநாசிக்களை ஊக்குவித்து ரஷ்யாவுக்கு எதிராக எங்களை அடிக்க வைக்கிறாங்கன்னு சொன்னால் அதே உக்ரைன் தான் இன்னைக்கு தலைவர்கள் மாறி, நான் இது ஏன் சொல்ல வரேன்னா இப்போ வருங்காலங்களில் ரொம்ப முக்கியம். தலைவர்கள் மாறி அதே அமெரிக்கா எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கணும், அதுவும் ஐரோப்பா, அதே ஐரோப்பா எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கணும், அதனால் நாங்கள் அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட போகிறோம்னு சொல்கிறாங்க. அதுதான் பாஸ். நாளைக்கு ஜெலன்ஸ்கின்ற ஒரு ஒற்றை நபர் தான், அந்த நபர் மாறினாங்கன்னா ஒட்டுமொத்தமாக உக்ரைனுடைய தலைவிதியை அப்படியே மாறி தலைகளை நிற்கும். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்த டைலாக் ஒன்று, இன்னைக்கு ஐநாவில் ரஷ்யானுடைய சார்பாக, ஏன்னா ரஷ்யா சார்பாக ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவர் பேர் வந்து நபீன்சியா. நபீன்சியா வந்து என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு வார்த்தை, peace is more dangerous than war in Ukraine. அமைதி என்பது யுத்தத்தை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த மாதிரியான முட்டாள்கள்கிட்ட நாங்கள் எந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்துறது? டோட்டலாக வந்து என்னது ஃபூலிஷ்னஸ் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு, ஃபூல் அப்படின்லாம் சொல்லிட்டு நேட்டோ வந்து இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொன்னாங்க. ஐயா இன்னொரு வார்த்தையும் சேர்த்திக்கோங்க, குறிப்பாக உக்ரைன் தோத்துருச்சு அப்படின்னா அது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகுக்கும், அதனால் உக்ரைன் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்கிற அந்த டைலாக்கு சேர்த்திக்கோங்க. இன்னுமே எனக்கு அது அந்த ஒரு டைலாக் மட்டும் ஏற்றுக்கல. ஏன்னா அமைதி என்பது போரை விட மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது அது எந்த வகையில் ஐரோப்பா சொல்லி அதை பிரகடனப்படுத்தி ஆயுதங்களை கொடுத்து அதை ஓகே பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நபர்கள்கிட்ட உட்காந்து நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துங்க நடத்துங்கன்னா அது how is it possible, நாங்கள் ஒரு முட்டாள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவர் சொல்கிறது தகுந்த மாதிரி தான் விக்ஸாப் யாரு இந்த பேச்சுவார்த்தைக்கு நடுநிலை வைக்கிற ஆள் என்ன பண்ணிட்டாரு, நான் புடின் கிட்ட பேசினேன், புடின் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர் பர்சன், அவர் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வாங்குறாரு, அவரோட கோரிக்கைகள் எல்லாமே எனக்கு நியாயமாக தான் தெரியுது, உக்ரைன் சொல்கிற மாதிரி இல்லை அவர், அதனால எனக்கு அவர் தரப்புல நியாயமாக தான் படுதுன்னு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, பொடேன்னு ஒரு போட போட்டுட்டாரு. நாங்கள் ஏப்ரல் இருபதாம் தேதிக்குள்ளார அமைதி ஒப்பந்தத்தில் கண்டிப்பாக ஈடுபடுத்தியே தீருவோம், எங்களுக்கு ரஷ்யா தரப்புலாம் பிரச்சனையே கிடையாது, உக்ரைன் தரப்புல தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தையை விட்டுருவாங்களா இல்லை விடுவாங்களான்ற நான் இப்போ உக்ரைன் தரப்பில் பிரித்து மேய போகிறாங்க. அதை எப்படி நீ சொல்லலாம், அதை எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்க போகிறாங்க. ஏன்னா நாளைக்கு சவுதி அரேபியாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. இன்னைக்கு தலைநகர் கியூவில் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ரஷ்யா நூற்றி நாற்பத்தி ஏழு ட்ரோன் ஓவர் நைட்டில் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் தொண்ணூற்றி ஏழு ட்ரோனு சுட்டு வீழ்த்திட்டாங்க. மீதி நிறைய ரெசிடென்ஸ் பில்டிங்லாம் விழுந்ததாக சொல்கிறாங்க, மற்ற ஏழு பேர் இறந்ததாக சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, அந்த கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது பாம், ஆயிரத்தி நூறு ட்ரோனு, பதினஞ்சு மிசைல்ஸ் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் எங்களுக்கு தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் இவங்க எப்படி அமைதியை விரும்புகிறாங்க அதுதான் எனக்கு புரியலன்றாங்க. சரி, ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னைக்கு அவங்க ஜாப்ரோசிசியன் ரீஜியனை இந்த அளவுக்கு அமைதி தாக்கல் நடத்துகிறாங்களோ, குறிப்பாக கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா ஜாப்ரோசிசியன் அணு உலை இருக்குது, அணு உலையே அவங்க டார்கெட் வைக்கிறாங்கன்னா இவர்களாம் அமைதி விரும்புகிறவர்கள், இவர்கள் அமைதி விரும்பவில்லை. ஃபுல்லாக எங்கள் இப்போ ஜாப்ரோசிசியா ரீஜியனில் எலக்ட்ரிசிட்டியே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க, இவர்கள் அமைதி விரும்புகிறவர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டையும் நீங்கள் ஈக்குவல் பண்ணிக்கோங்க, மேட்ச் ஆகிடு. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அதை தாண்டி அங்கே ஈரானுக்கு என்ன ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா, நான் விக்ஸாப் இன்னொன்னையும் சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, ஈரான் பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதங்களை வைப்பதற்கு உரிமை இல்லை, வைக்கவும் முடியாது, அதை எப்படி நாங்கள் எலிமினேட் பண்ணுறோன்னு பாருங்கள், இது டெட்லைனும் கிடையாது, இது எச்சரிக்கை, நிச்சயம் ஈரானை நாங்கள் இல்லாத பண்ணுவோம், அதுக்கான அனைத்து வழிகளும் நாங்கள் தயார் நிலையில் இருக்கோன்ட்டாங்க.
அப்போ ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த அதாவது எங்ககிட்ட ப்ரெஷர் பண்ணி மிரட்டி பேச்சுவார்த்தைக்கு வர வைக்கணுன்றதெல்லாம் நாங்கள் பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்கள் வர விரும்பலை. பேச்சுவார்த்தைக்கு முறையான ப்ராசஸ் என்ன, சாதுவான நிலைமைகள் நிறைய இருக்கிறது, அதை நீங்கள் கொண்டு வாங்க, சொல்லுங்கள், பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த மிரட்டி பணியை வைக்கலான்றதெல்லாம் ஒருபோதும் எங்களிடமும் கிடையாது. நீங்கள் பழைய ஈரான் நினச்சிட்டு இருக்கீங்க, இது புது ஈரான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொல்வதற்கான காரணம் என்னென்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ட்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் யூஏஇ, அந்த பக்கம் ஈரான். யூஏஇ பக்கத்தில் அமெரிக்கானுடைய விமானத்தளம் இருக்கிறது. அங்கே மூணு தீவு இருக்குங்க. அந்த Greater Tunb, Lesser Tunb, Abu Musa. இந்த மூணு தீவுமே யூஏஇயும் கிளைம் பண்ணுறாங்க, ஈரானும் கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ஈரான் வசம் இருக்கிறது. யூஏஇ ஏன் அமெரிக்காவுக்கு பேஸ் தளம் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த தீவை எங்கள் வசம் நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்றாங்க. அந்த தீவில் கடந்த ஒரு வாரமாக ஆறுநூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள், வெப்பன்ஸ், மிசைல்ஸ் எல்லாமே கொண்டு போயிட்டு அடுக்கி வச்சிருக்காங்க ஈரான். ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் நாளைக்கு ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம், நாளைக்கு ஏதாவது அமெரிக்கா எசக்கு புசுக்கானா முதல்ல நம்ம யூஏஇ இருக்கக்கூடிய தளத்தை அடிக்க வேண்டும் என்பதற்காக ஈரானும் தயார் பொசிஷனில் இருக்காங்க. நம்ம சும்மாலாம் சொல்ல முடியாது, அந்த இடத்துல ஈரானுமே தயாராக தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன, ஈரான் வந்து ரஷ்யாவோட ஒப்புதலோட அடுத்த நாலுந்து அஞ்சு வருஷத்துல லார்ஜ் இரண்டு லார்ஜ் நியூக்ளியர் ரியாக்டரை வந்து உருவாக்க போகிறாங்க. குறிப்பாக பசரர் அப்படின்ற பகுதியில், பர்ஷியா கெல் பக்கத்தில் அங்கேயே அந்த பகுதியிலும் நாங்கள் உருவாக்க போகிறோம். ஸோ இவங்க அதையும் சேர்த்தி சொல்கிறாங்களா அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் கேட்குறாங்க. சரி, இது வந்து ஈரானுக்கான மிரட்டல். இதையெல்லாம் தாண்டி இங்கே உக்ரைனுக்குள்ள என்ன கேளுதுன்னா, இன்றைக்கி உக்ரைனுடைய ரயில்வே ஸ்டேஷன் ஃபுல்லாக, ரயில்வே ஸ்டேஷன்னா ரயில்வே ஃபுல்லாக எதுவுமே மேக்ஸிமம் மக்களால் புக் பண்ண முடியல. நிறைய டெக்னிக்கல் ஃபெயிலர்னால டோட்டலாக முடங்கிடுச்சு. சரி, யார் காரணம்? ரஷ்யா காரணம். ஒட்டு மொத்தமாக முடக்கிட்டாங்க, சாஃப்ட்வேரை முடக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ப்ளேம் பண்ணுறாங்க. ஆனால் ரஷ்யா என்ன வரைக்கும் ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னா சுத்தமாக ஏற்றுக்கல. சரி, இது அங்கே இருக்கக்கூடியது. அதை தாண்டி ஐரோப்பா நாடுகளும் சரி, அமெரிக்காவும் சரி, கனடாவும் சரி, இந்த ஆர்டிக் பகுதியை வந்து ரொம்ப குறி வைக்கிறாங்க. ரஷ்யாவும் சரி, அந்த ஆர்டிக் பகுதியை சுற்றி இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, ஒரு ரவுண்ட் பண்ணி இருக்குல்ல, இதை சுற்றி எத்தனை நிகழ்வுகள் கடந்த ஒரு வாரத்துக்குள்ளார. கனடா என்ன பண்ணுறாங்க, ஆர்டிக் பகுதியில் ஆஸ்திரேலியானுடைய ரேடரும் அங்கே டிஃபென்ஸை காப்பாற்றுவதற்காக அமெரிக்காவை சார்ந்து இருந்து ஒட்டுமொத்தமாக தூக்கிட்டு ஆஸ்திரேலியாவுடைய ரேடரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்னன்னா, ரஷ்யா வந்து நார்வேவை வார்ன் பண்ணுறாங்க. ஏன்னா நார்வே வந்து மிலிட்டரைஸ்டு சொல்லிட்டு அந்த இடத்துல ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அந்த மஞ்சள் கலர்லாம் இருக்குல்ல, அவங்க ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. கீழே நார்வே பாருங்க. அடுத்து ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, அங்கே ஆர்டிக் ரிசர்ச்சர்ஸ்க்கான ஃபண்டு ஒட்டு மொத்தமாக நிறுத்துறாரு. நீங்கள் எதுக்கு அங்கே போய் வேலை செய்கிறீங்க, கிரீன்லாந்தில் கிளம்பி வாங்க அப்படின்னு ஃபண்டு நிறுத்திட்டாரு. நேட்டோ நாடுகள் என்ன பண்ணுறாங்க, இந்த ரவுண்ட் கட்டி இருக்குல்ல இந்த ஆர்டிக் பகுதிக்குள்ளார பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. மிலிட்ரி ரெடினஸ், எந்த நேரத்துலையும் நாங்கள் தாக்கல் நடத்த தயாராகிறோம்னு சொல்லிட்டு ரேட்டோ நேட்டோ நாடுகள் உருவாக்குறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நாசா என்ன பண்ணுறாங்க, கிரீன்லாந்து அந்த டெம்பரேச்சர் ரொம்ப ரைஸ் ஆகிட்டு கிரீன்லாந்து முன்ன இந்த மாதிரி இல்லை, ரொம்ப மெல்ட்டிங் வந்து ஃபாஸ்டராக இருக்குது, ரொம்ப சுச்சுவேஷன் ரொம்ப டஃப்பாக இருக்குன்றாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட அந்த ஆர்டிக் ரீஜனை குறிவைத்து கிரீன்லாந்தை இணைக்கிறது, கனடா ஒரு பக்கம் தயாராக இருக்கிறது, ரஷ்யா ஒரு பக்கம் தயாராகிறது. அந்த பக்கம் முட்டிக்காதீங்க, மோதிக்காதீங்க, முதல்ல அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க. அங்கே நடக்கிற சம்பவம்லாம் பார்த்தா எல்லாமே வேறு லெவலில் போயிட்டுருக்கு ஒன்று. இரண்டாவது என்னென்னா, எந்த அளவுக்கு யூகே வந்து உதவி பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு ஆர்கே சேனலில் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ அங்கே இருக்கக்கூடிய உக்ரைனோட அகதிகளுக்கு அடுத்து அவங்களால எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல, வாடகைக்கோ இல்லை மற்றதுக்கோ ஃப்ரீ பண்ண முடியல. அதனால் நிறைய பேர் வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் பாருங்கள், இப்போ வரக்கூடிய அடுத்த இருபத்தெட்டு இருபத்தொம்போது அடுத்த பட்ஜெட் செஷன்லாம் வந்து நாங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் இருக்காங்க இல்லையா, அதையே நாங்கள் குறைக்க போகிறோம். தேவையில்லாத சம்பளம் நிறைய எங்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியுது, அதனால் கவர்மெண்ட் ஊழியர்களே ஃபுல்லாக குறைக்கலான்றது இடத்துல இருக்கோம். ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு அது கட் ஆகும். இது எங்கள் பொருளாதாரத்தை வளர்த்தும். தொடர்ந்து பொருளாதாரத்தை வளர்த்த முடியாத ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவுக்கு ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தில் யூகே நெருங்கி இருக்கிறது. இதுக்கு மேலே வரி உயர்த்தணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டன்றாங்க. ஆனால் இவங்க தான் ஓடி போயிட்டு உக்ரைனுக்கு நாங்கள் அடுத்த பில்லியன் கணக்கில் எவ்வளோ பில்லியன் கணக்கில் கொடுக்குறேன்றாங்க. ஏழு பில்லியன்றாங்க, எட்டு பில்லியன்றாங்க, ஏமாந்தா பத்து பில்லியன் சொல்கிறாங்க. ஆனால் one point five billion cut பண்ணுறதுக்கே இவ்வளோ யோசனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம நம்பணும் பாஸ், நம்பினா தான் நம்மளுக்கு சோறு. இந்த மைக் இருக்கே கித்தனா வாயின்ற மாதிரி அந்த வாய் எவ்வளோதான் டைலாக் சொல்லி அந்த பத்திரிகைகளில் முன் பத்திரிகைகளை நம்மளை பற்றி நம்ம நாட்டை பற்றி பெருமையாக போடணும். அதனால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஜீரோ எஃபெக்டாக இருந்தாலுமே ஆஹா உதவி செய்ய வந்து விட்டது, வீரர்களை அனுப்ப தயாராக விட்டார்கள், யூகே என்ற சாதாரண நாடா, அமெரிக்காவுக்கு அடுத்தது அவங்களவா உலக தலைவர் நாடு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதுக்காக தான் இவங்க இந்த அளவுக்கு சொல்றாங்க. இங்கேயே பிரச்சனை ரொம்ப போ போயிட்டு இருக்கு. இல்லை கனடா என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியா கிட்ட ஆர்டர் வாங்கினாங்களா, இப்போ இவங்க ஐரோப்பா கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா மிலிட்டரி அண்ட் செக்யூரிட்டி டிஃபரன்ஸ்க்காக கான்ட்ராக்ட் போடுறாங்க. குறிப்பாக டசன்ஸ் ஆஃப் சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல் வாங்க போகிறாங்க, ஏர்கிராஃப்ட் வாங்க போகிறாங்க, சைபர் செக்யூரிட்டி, ரோபோட்டிக்ஸு, கம்யூனிகேஷன், இது எல்லாமே நாங்கள் இதுக்கப்புறம் ஐரோப்பா கிட்ட பெரிய அளவுக்கு வாங்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஐரோப்பாவே நாங்கள் இன்னும் அடுத்து அமெரிக்கா இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படின்னு அடுத்த பத்து வருஷத்துக்கு பிளான் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி முப்பதில். அவங்கக்கிட்ட போயிட்டு இவங்க எப்படி ஆர்டர் கொடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அது அவங்களுடைய விஷயம் ஒன்று, மேபி இருக்கலாம், கொடுக்கலாம், அது அவங்களுடைய நிலைப்பாடு ஒன்று. ஆனால் ஐரோப்பாவுக்குள்ளார க குறிப்பாக நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரஷ்யாவுடைய தூண்டுதலாக இவ்வளோ அட்டாக் நடந்திருக்கு ஐரோப்பாக்குள்ளார. தொடர்ந்து பிரான்ஸ்லேருந்து போலந்துலேருந்து எல்லா இடத்துலையும் திடீர் திடீர்னு அட்டாக், ரொம்ப டசன்ஸ் ஆஃப் அட்டாக் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கான். முன்ன இருந்த மாதிரி ஒரு அமைதி சூழ்நிலை இல்லை, ரொம்ப மாறிடுச்சு இந்த உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம். எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா தான் அப்படின்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டு ரொம்ப பகீர்னு தான் இருக்கும் அந்த இடத்துல. யாருமே எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டு. திடீர்னு சீனா ஓடி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஹலோ நான் வீரர்களை அமைதி படை வீரர்களை நான் அனுப்ப தயாராக இருக்கேன் அங்கே உக்ரைனுக்குள்ளார அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தா இது கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. சீனா வந்து ஓடி வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்போ உக்ரைனுக்கு நான் அமைதி படைக்குள்ளே அனுப்புறேன்றாங்க. எல்லாம் சும்மா டைலாக் தானே, அடிச்சு விட்டுக்க வேண்டியதுதான், நம்மளும் சைடில் சொல்லிக்க வேண்டியதான். நான் கூட போகிறேன் வா அமைதி ஏற்படுத்துவதற்காக அங்கே போயிட்டு துப்பாக்கி ஏந்தி நிற்கிறேன், நானும் டைலாக் சொல்லிக்க வேண்டியதுதான். ஆனால் ரியல் லைஃப் அப்படின்னு வரும்போது எல்லாம் பாருங்கள், ஒரு பர்சன்ட் கூட யதார்த்தம் கிடையாது. இவங்க அனுப்புறது இங்கே அமைதி ஏற்படுத்துறதுலாம் ஒரு பர்சன்ட் கூட யதார்த்தமே கிடையாது. தனிப்பட்ட ஒரு நாடால் அமைதியை அனுப்பி ஏற்படுத்த முடியுமானா முடியாது. எல்லாம் ஒரு குழுவாக செயல்படணும். அது எந்த அளவுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்னு கிடையாது, தெரியல எனக்கு. ஏன்னா செக் ரிபப்ளிக்கோட பீட்டர் பவுல் அவர்கள் நேற்று போயிருந்தார். அவருமே போயிட்டு உடனே என்னன்றாரு, நானும் வந்து பீஸ் கீப்பிங்கான அமைதி வீரர்கள் நான் அனுப்புகிறேன், உடனே தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட்லாம் கொடுத்துட்டு தோள் மேலே தட்டி கவலைப்படாதப்பா, நீ நேட்டோவில் இணைஞ்சிருவ, தைரியமாக இருன்னு சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடிஷனலாக டென்மார்க் மட்டும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் டிரான்ஸ்ஜெண்டர் மக்கள் இருந்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு பயணம் பண்ணாதீங்க, கொஞ்சம் எம்பசி கிட்ட முன்னாடியே ட்ராவல் பண்ணிவிட்டு பர்மிஷன்லாம் கேட்டு அதுக்கப்புறம் போகன்றாங்க. எப்படி இந்த நாடு அமெரிக்கா ஒரு காலத்தில் டிரான்ஸ்ஜெண்டருக்கு தடை விதிச்சாங்கன்னா ஓடி போய் பொருளாதார தடை போட்ட நாடு இன்றைக்கி அந்த நாட்டுக்கு டிரான்ஸ்ஜெண்டரே போகாதீங்க ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதுதான் அதுதான் பாஸ், ஆட்சி மாறினா எல்லாமே காட்சிகள்லேருந்து மொத்தமாக மாறுதுன்றதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ துருக்கி துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஃபைனலாக நீங்கள் வாயை திறந்துட்டார். ஏன்னா பெரிய ஒரு போராட்டம், அவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிறான்னு உறுதி செய்யப்பட்ட சிறையில் அடித்ததுனால அன்ரெஸ்டடாக போயிட்டுருக்கு துருக்கியினுடைய போராட்டம். அதனால் நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சரி, தொடர்ந்து உங்களை அடக்குமுறையை ஒடுக்கி உங்களை கைது செய்தே தீருவேன். அதனால் கொஞ்சம் கடுமையாக எச்சரிக்கிறேன், கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ட்டாங்க. இன்றைக்கி பாராளுமன்றத்துக்குள்ளே என்னாச்சுன்னா அடிதடியே ஆயிடுச்சு. துருக்கியினுடைய பாராளுமன்றத்தெல்லாம் அடி பிரித்து மேயறாங்க. அப்படியே எதிர்கட்சிகள்லாம் உடனடியாக கைது பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்த உடனே பிடிச்சி கட்டி புரண்டு அடடட இந்த மாதிரி துருக்கியை நம்ம பார்த்ததே இல்லைங்க. ஃபைனலாக நம்ம இந்தியா கிட்ட வந்துடலாம். ஏன்னா BRICS கூட்டமைப்போட கூட்டத்தை வந்து அடுத்த மாதம் கூட்ட போகிறாங்க. டாலருக்கு எதிரான மாற்று நாணயத்தை உருவாக்குவாங்களா உருக்க உருவாக்க மாட்டாங்களா அப்படின்னா இன்னைக்கு ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அந்த பதில், அதாவது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அந்த பதிலை பார்க்க போகிறதுக்கு முன்பு இன்னொன்று என்ன சொன்னார்னா, இந்தியா வந்து ஃபியூ நேஷன், அதாவது சைமல்டேனியஸாக ரஷ்யாக்கிட்டையும் நாங்கள் பேசுகிறோம், உக்ரைனுக்கிட்டையும் நட்பாக இருக்கிறோம், இஸ்ரேல்கிட்டையும் பேசுகிறோம், ஈரான்கிட்டையும் நட்பாக இருக்கிறோம், அப்புறம் பிரிக்ஸுக்கிட்டையும் இருக்கும், குவாட்லேயும் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கார். ஆனால் நாங்கள் பிரிக்ஸில் இருந்து, அதாவது நாங்கள் பிரிக்ஸுனா டாலரை வீக்கன் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் பெரிய அளவுக்கு நாங்கள் இன்வால்வ் ஆகலை, not involve அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொடர்ந்து நம்ம பலமுறை இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ BRICS கூட்டமைப்பில் டாலருக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கும் பட்சத்தில் அதை நாங்கள் ஃபுல்லாக இன்வால்வாக இல்லை, நாங்கள் வெளியில் இருந்தால் பார்க்க போகிறோம். அதனுடைய போக்கை வைத்தான் வியாபார ரீதியாக BRICS கூட்டமைப்பில் இணையிறதுக்கு நாங்கள் தயார், ஆனால் டாலருக்கு எதிரான நடவடிக்கையில் இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்ன்றன்ற மாதிரி இன்னைக்கு திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் BRICS கூட்டமைப்புக்கு ஆல்மோஸ்ட் ஃபெயிலர் தான். ஏன்னா அங்கே ட்ரம்ப் அவர்கள் வந்த உடனே ஆல்மோஸ்ட் அங்கே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதில் இன்னொரு செக் என்ன வச்சுருப்பாங்கன்னா, இப்போ ரஷ்யா கிட்ட அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்துகிறாங்கல்ல, அதையும் அவங்க கருப்பணும்னு நினைப்பாங்க. ரஷ்யா ஏதாவது கொஞ்சம் ஏற்று பேசுனா, கொஞ்சம் ஏதாவது பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் பிடிக்கப்பட்ட நிலங்களை கொடுத்துடணும், நீங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரியான ப்ரெஷரில் கொடுவாங்க, தடைகளை நீக்க முடியாதுன்ற மாதிரி அடுத்தடுத்து ப்ரெஷரை கொண்டு வருவாங்க. ஸோ ஒரு நாடு வெளியே வந்தது அப்படின்னா BRICS கூட்டமைப்பு அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுமா அப்படின்னா டவுட்டு தான். ஸோ இதில் ட்ரம்ப் அவர்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறார். BRICS கூட்டமைப்பு இந்த இடத்துல ஃபெயிலர் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் அவங்களால கொண்டு வர முடியுமான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம எடுத்தோடனே முன்கூட்டியே சொல்ல முடியும். ஆனால் க மைக்கு கிடைச்சா டைலாக் பேசுவாங்க, ரியாலிட்டி அப்படின்னும் போது அது ரொம்ப கஷ்டம்தான். அதான் நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரியான கூட்டங்கள்லாம் நம்ம கல்யாண கல்யாண விருந்தாக தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கான்டாக்ட் வளரும், ஆனால் அதனால் ஏற்படுகிற விளைவுகள் என்ன அப்படின்னா நத்திங், ஒன்றுமே கிடையாதுன்னு நம்ம ஜி டுவெண்ட்டி கூட்டத்தில் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஜி டுவெண்ட்டி கூட்டம் இந்தியாவில் நடத்தும் போது கூட இந்த கருத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன் நான், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபைனல் வீடியோ என்னுடைய நிறைவு பக்கத்தில் நான் இரண்டு வீடியோ பதிவு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒன்று, ஜப்பானில் தொடர்ந்து தீயை அணைக்க முடியாமல் தடுமாற்றிருக்காங்க ஒரு சில காட்டு பகுதியில். நாகா நாகசுவாஹா அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு காட்டுத்தீ. தென்கொரியாவிலையும் காட்டுத்தீயை வந்து அடைக்க அணைக்க முடியாமல் தடுமாற்றிருக்காங்க. காலைல ஆயிரங்கால ஆயிரம் வருடத்திற்கு ரொம்ப பழமையான ஒரு கோயில் இருந்ததுன்னு உங்ககிட்ட போட்டிருந்தேன் நான். ஒன்று வந்து இன்னொன்று வந்து போப் பிரான்சிஸ் அவர்கள் வாட்டிகன் சிட்டியில் ரொம்ப நாள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வெளியே வந்து மக்களே ஹாய் ஹாய் ஹாய்ன்னு ஒரு வணக்கத்தை வச்சு நான் நல்லா இருக்கிறேன், நன்னா இருக்கிறேன், சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் தோணுனதுனால வாட்டிகன் மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தின் பூரிப்பில் இருக்கிறார்கள். எங்கள் தலைவர் வந்து விட்டார், போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து விட்டார், நன்றி ஐயா நன்றி என்று நானும் இந்த நன்றியோடு இந்த வீடியோ பதிவை முடித்துக் கொள்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.